ஆஹா.
இந்த அறம் செய்வதை விட பல கோடி மடங்கு உயர்ந்தவர்.
ஆ.
அறந்தான் இயற்றும் அவனிலும் கோடி அதிகம் இல்லம் துறந்தான்.
ஆஹா.
இப்படியே இங்கேயே கோயிலே இருந்தல்லாமன்ட்டு சில பேருக்கு மனசுல என்ன இருக்கும்.
ஆமா.
இல்லறம் பெரிதா துறவரம் பெரிதா என்று ஒரு வினா எழுந்தது.
ஆஹா.
இது இரண்டுக்குமே வந்து முன்னோர்கள் இல்லறம் சிறந்தது என்று திருவள்ளுவர் சுவாமிகள் பாடுகின்றார்.
ஆ. ஆமா. ஆ.
துறவரம் சிறந்தது என்று பட்டினத்து சுவாமிகள் கூறுகின்றார்.
ஆஹா.
இதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களையும் அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா.
அவர்கள் அதிலே முழுமையாக ஈடுபாடு தனக்கென்று அதிலே அர்ப்பணித்தவர்கள்.
ஆமாங்க.
அவர்களைப் போல் நாம் வாழ முடியாது.
ஆ.
அதைத்தான் சொல்கின்றார்.
ஆஹா.
அறம் செய்வதை விட கோடி மடங்கு உயர்ந்தவனாய் உள்ளத்து உறவுடையோன் மறந்தான்.
ஆமா ஆமா.
அதுபோல
ஆ.
அவனில் சதகோடி உள்ளம் துறவுடையோன் மறந்தான் அறக்கற்று அடியோடு இருந்து இருவாதனை அகற்று இறந்தான்.
ஆஹா.
இருந்து இருவாதனை அகற்றி இறந்தான் பெருமையை என் சொல்வேன் இறைவா கச்சி ஏகம்பனே என்று இந்த பட்டினத்தார் வந்து காஞ்சிபுரம் வந்து பாடினார் இந்த பாடலை.
ஆமாங்க ஆமா.
அது மட்டுமல்லாமல்
ஆ.
பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுதும் கொடு போவதில்லை, இடை நடுவில் குறுக்கிட்ட செல்வம் சிவன் தந்ததென்று கொடுக்க அறியாது இறக்கும் குலமாரர்க்கோ என் சொல்வேன் இறைவா கச்சி ஏ கம்பனே.
ஆமா. ஆஹா. அரோர. அரோர.
பொல்லாதவன் கல்வி கல்லாதவன் நின் அடியவர் பால் செல்லாதவன் மெய்யறிவோடு இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தான் இறைவா கச்சி ஏகம்பனே.
ஆஹா. ஆஹா. அரோர.
என் செயலாவது ஒன்றுமில்லை இனி தெய்வமே, இனி உன் செயலே என்று உணரப்பெற்றேன்.
அரோர. அரோர.
உனெடுத்து ஒருவருக்கும் தீங்கினை செய்ததில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனமே வந்து மூண்டதுவே.
ஆஹா.
நிஷ்டான பூஜையில் அமர்ந்திருக்கிறார் பட்டினத்தார். பத்திரகிரியார் ஆட்சி இருக்கக்கூடிய அந்த அரண்மனை பக்கத்துல திருடர்கள் முத்துமணி மாலையை தாந்து அவர் கழுத்துல போட்டு போட்டாங்க பிள்ளையார் நினைச்சு.
ம். ஆமா ஆமா.
இவரை திருடன் என்று நினைத்து அவரை கழுவடி ஏற்றி ஏற்ற சொன்னார்.
ஆ.
இறைவா, நான் துறவரம் பூண்டு வந்திருக்கிறேன், என்னை இது போன்று தண்டனை கொடுத்து விட்டார்களே, மூண்டதுவே என்று சொன்னவனே கழுமரம் பற்றி எரிந்தது.
ஆமா. ஆமா.
பத்ரகிரியார் பட்டினத்து சுவாமிகளோடு உடனாக வந்து விட்டார்.
ஆஹா.
ஏன்னா அவருடைய கதைகள் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சிறிய ஞாபகப்படுத்துகிறோம் இந்த நேரத்தில்.
ஆமாங்க.
இருப்பது பொய் போவது மெய் என்று எண்ணி நெஞ்சே ஒருவருக்கும் தீங்கினை செய்யாதே.
அரோர.
பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருப்ப
அரோர.
நாய் நரி பேய் கழுகு தம்மதென்று தாம் சிரிக்கும் தானே.
அரோர.
ஒன்பது வாய் தோல்பைக்கு ஒரு நாளை போலவே அன்பு வைத்து நெஞ்சே அலைந்தாயே.
ஆஹா. அரோர.
வன்கழுக்கள் தத்தி தத்தி சட்டை தட்டி கட்டி பிட்டு கத்தி குத்தி தின்ன கண்டு
அரோர.
மாதா உடல் சலித்தால் பெற்ற மாதா உடல் சலித்தால், பெற்றவன் தான் தெரியும் பிள்ளை அந்த குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அது எவ்வளவு கஷ்டம் கடினம் என்பது அது வாயால் சொல்ல முடியாது.
ஆ.
பட்டினத்தார் அழுது அழுது பாடினார்.
ஆ.
அம்மா எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாயே தாயே அம்மா என்று, நரசிகபதி என்று அந்த வலியை பொருட்படுத்த முடியாமல் எங்களை பெற்றெடுத்தாயே அம்மா என்று. மாதா உடல் சலித்தால் வல்வினை ஏன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையுர்வாழ் சிவனே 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 இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வராமல் கான்.
அரோர.
அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ,
அரோர.
அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ,
அரோஹர.
பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ பிள்ளைகள் எத்தனை எத்தனை பிள்ளையோ முன்னை எத்தனை எத்தனை ஜென்மமோ முடனான் அறிந்திலனே.
அரோஹர. அரோஹர.
இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ இறைவா கச்சியே கம்பனே, இறைவா கச்சியே கம்பனே.
ஆஹா. அரோஹர.
கடைசி காலத்துல எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். கடைசி நேரத்துல இந்த அங்கத்துக்கு ஒரு புடி சாப்பாடு
ஆ.
ஆஹா.
அலட்சியமா போடுறாங்களாம் அவருக்கு.
ஆஹா.
அப்பதான் சொல்றார், வாசல் படி கடந்து வாராத பிச்சைக்கு.
ஆஹா.
அரோகரா.
ஒரு அப்பா அம்மா பிள்ளைக்கு சாப்பாடு போறதா இருந்தாலும் சரி, பேரன் பாட்டம் பாட்டியாருக்கு சாப்பாடு போற யா எதோ யாரா இருந்தாலும் சரி, யாருக்கு என்ன அந்த அன்னதானம் செய்யறதா இருந்தாலும் அலட்சியம் இல்லாமல் அதான் சொல்றாரு, வாசல் படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்படுவதில்லை அண்ணலே, ஆசைதனை பட்டிருந்தொரு இறந்த காலம் பரமேட்டி,
ஆஹா.
அரோகரா.
ஆசைதனை பட்டிருந்ததொரு இறந்த காலம் பரமேட்டி சுட்டிருக்கும் ஞானத்தை சொல்.
ஆஹா.
அந்த அலட்சியமோடு வரக்கூடிய உணவை நான் உண்ணமாட்டேன் என்று சொல்றாரு. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை. ஏங்க இன்னைக்கு ஒன்றும் செய்யல, இருக்குது இதாங்க, இது வரைக்கும் சாப்பிடுங்க. இருக்கும் போது நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, இல்லாத போது கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து இருக்கிறத சாப்பிடுங்க அப்படின்னு உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூழிட்டாலும் உப்பு இல்லாத கூழிட்டாலும் உண்பது அமிர்தமாகும்.
ஆமா.
அரோகரா.
முப்பழனோடு பால் அன்னம் முகம் கடுக்கி இடுவாயாகின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே.
ஓர்.
மிகவும் வெளிப்படையான கருத்துக்களை வைத்து பாடியவர் பட்டினத்து சுவாமிகள்.
ஆஹா.
ஆ.
உடல் கூற்று வண்ணம் என்று பாடிய அற்புத திருப்பாடல். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே
அரோஹர.
அரோகரா.
பின்னை இட்ட தீ தென் இலங்கையில்.
அன்னை இட்ட தீ அடிவயற்றிலே யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. அரஹரா சிவமே ஒரு மடி.